கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. நம்முடைய ஆண்டவர் சாதாரணமான ஆண்டவர். அவர் எப்பேற்பட்டவர்னா, கண்ணீர்ல இருக்கிறியா, கவலையில இருக்கிறியா, கஷ்டத்துல இருக்கிறியா, பிரச்சனையில இருக்கிற எல்லாமே அவர் தெரியும். உங்களுக்கு என்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்னு வசனம் சொல்லிருக்கு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அவர் ஜெபத்துக்கு உத்தரவு தரல, இதெல்லாம் பதில் தருகிற தேவன். யோனா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். யோனா 2:2 என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். யோனா போய் நினிவேக்கு போய் பிரசங்கம் பண்ணி ஜனங்க ரொம்ப பாவம் பண்ணிட்டாங்க, அவங்க மனம் திரும்ப அழிச்சிடணும்னு போய் சொல்லுன்னா, அவன் போக சொன்னது நினிவேக்கு. அவன் ஆப்போசிட் சைடில் ட்ரெயினுக்கு கப்பலில் டிக்கெட் எடுத்து என்ன பண்ணான், நினிவேக்கு போகாத, அவன் தர்ஷீஸுக்கு போகிறதுக்கு கப்பலில் டிக்கெட் எடுத்துட்டான். அப்போ போகும்போது கர்த்தர் பார்த்தா அவர் கையில் எல்லா வல்லமையும் இருக்குது. இதுதான் கர்த்தருக்கு பயப்படணுன்றது, கர்த்தருக்கு சொன்னால் கீழ்ப்படியணுன்றது. கர்த்தர் கீழ்ப்படியாத சொன்னதுக்கு ஆப்போசிட் செயலை செய்தாரு. அவ்வளோதான், கடல் கொந்தளிக்குது, பயங்கரமாகுது, அப்படியே கப்பலே முழுகி போகிற மாதிரி ஆயிப்போச்சு அவன் ஒருத்தன் செய்த தப்புனால. அப்புறம் ஒன்று என்னென்ன பண்ணால் ஒன்றும் முடியல. உடனே என்ன செய்யுதுன்னு கேட்டாங்க. உன் பேர் தான் பச்சிட்டு வந்துச்சு, என்ன செய்யுதுன்னு யோனாவை கேட்டால், இது கப்பல் அடங்கினா அந்த கடலுக்கு சமுத்திரத்துக்கெல்லாம் தேவன் தான் என்னுடைய தேவன், அவருக்கு பயந்தவன் நான், அவன் ஊழியக்காரு. உங்களுக்கு இந்த கடல் கொந்தளிப்பு அடங்கணும்னா என்னை தூக்கி சமுத்திரத்தில் போடுங்கன்ட்டு போட்டாங்க. தூக்கி போட்டால் அங்கேயும் கர்த்தர் சும்மா இல்லை, பெரிய மீனை திமிங்கலத்தை ரெடி பண்ணி வச்சு கரெக்டாக ரெடியாக காத்துருந்தது திமிங்கலம். தூக்கி போட்டதும் விழுங்கிடுச்சு. எங்கே போய் மாட்டிக்கினாரு? திமிங்கலம் வயிற்றுல போய் ஜெபம் பண்ணுறாரு. அப்போதான் சொல்கிறாரு, எப்படி இருந்திருக்கும், நாத்தம் பயங்கரமாக இருந்திருக்கும், எப்படி சாக்கடையில் இருந்துற மாதிரி இருக்கும், வயிற்றுக்குள்ளே போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு பயம் திகிலாயிடுச்சு. அப்போதான் என் நெருக்கத்திலே கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். மீன் வயிற்றுலேருந்து அவர் போய் கேட்டார், கர்த்தர் என்ன பண்ணால் உத்தரவு கொடுத்தார். அப்போ யோனாவை போல நம்ம என்ன நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு நெருக்கத்திலிருந்து உனக்கு உத்தரவு கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவார், கண்டிப்பாக உத்தரவு கொடுப்பார். எப்படி எப்படி கொடுப்பார் உத்தரவு? யோனாவுக்கு சரி கொடுத்தாரு. நம்மளுக்கு பல விதங்களில் உத்தரவு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். முக்கியமா அவர் என்ன செய்யறாருன்னா, ஊழியக்கார் மூலமா கர்த்தர் நம்மோட பேசுவார். ஊழியக்கார் மூலமா நம்மோட பேசுவார். பாருங்க, அவன் எண்ணாகமம் 22:8, அவன் அவர்களை நோக்கி, ராத்திரிக்கு இங்கே தங்கியிருங்கள், கர்த்தர் எனக்கு சொல்லுகிறபடி உங்களுக்கு உத்தரவு சொல்லுவேன் கொடுப்பேன் என்றான். அப்பொழுது மோவாபின் பிரபுக்கள் பிலேயாமிடத்தில் தங்கினார்கள். பிலேயாமு ஒரு ஊழியக்காரன் தான். அவன் வந்து என்ன பண்ணான், அவங்ககிட்ட போய் அந்த மோவாபு தேசத்து பிரபு ராஜாக்கெல்லாம் போய் ராஜா என்ன பண்ணா, போய் அவனை கூட்டுவாங்க, பிலேயாமை கூட்டுவாங்க, ஜனங்களை சபிக்கணும் இஸ்ரவேல் ஜனங்களைன்னா அவன் போய் கூப்பிட போனான். போனாக்கா, ஐயோ கர்த்தர் சொல்லாத நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், ஆனாலும் இங்கே இருங்கன்னா நீங்கள் நைட் தங்கினாங்க. நைட்டில் தான் வந்து பேசுவார் கர்த்தர். யார்கிட்ட? இந்த பிலேயாம் கிட்ட நைட்டில் வந்து பேசுவார். அப்போது அவர் என்ன சொல்கிறான்னு சொன்னாக்கா, அவர் சரி அவர் சொன்ன பதில உங்களுக்கு சொல்லுவேன்னு சொன்னார். அப்புறம் கர்த்தர் பேசினார், அதை வந்து அவர்கிட்ட சொன்னார். அதாவது கர்த்தர் ஊழியக்காரர் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேச முடியும். அதனால கர்த்தர் வந்து இப்பனா பரவாயில்ல, அந்த நாட்களில் பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு ஜெபம் பண்ணா நேரடியாக பதில் கொடுப்பாருன்னு சொல்றேன். அந்த நாள்ல தீர்க்கதரிசிகள் தான் ஓடுவாங்க. இது பதில் எப்படின்னாக்கா, அதனால தான் அவர்கிட்ட போய் சொன்னா அவங்க பதில் கொடுத்தப்ப ஊழியக்காரர் மூலமா பேசுவாரு. அதே நேரத்துல ஆமோஸ் 3:7 கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். ஊழியக்காரர்களுக்கு தம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவார். அவங்களோட இருக்கிறாங்க, அவருக்கு ஊழியம் செய்ததுனால ஊழியக்காரர் தம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவார். ஊழியக்காரர் மூலமா கர்த்தர் நம்மோட பேசுவார். அது மட்டும் இல்ல, அக்கினியால கூட கர்த்தர் உத்தரவு கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கட்டுக்கதையில உண்மையா நடந்த சம்பவங்க. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல, நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன், அப்பொழுது அக்கினியால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றார். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். பாருங்க, இந்த எல்லா விஷயம் நம்ம சொல்ல முடியாது, சுருக்கமா 2 வார்த்தையில சொல்றேன். இந்த தேவனுடைய ஜனங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பின்வாங்கி போய் பாகால்களை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆரம்பிச்சதும் கர்த்தருக்கு இவர் கோபம் பற்றி தீர்க்கதரிசி எலியா சொல்லிட்டாரு, 6 மாசம் 6 வருஷம் 3 மாசம், அதாவது 6.5 வருஷம் மழையே பெய்யாதுன்னு சொல்லிட்டாரு. மழை பெய்யல, பஞ்சம் பயங்கரமாயிடுச்சு. அந்த நேரத்துல இவங்க பாகால் தீர்க்கதரிசிகளை வர சொன்னாங்க. இவர் ஒருத்தர் போய் நிற்கிற எலியா சொன்னாக்கா, நீங்க என்ன பண்றீங்களோ உங்க தேவனுக்கு முதல் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன், நீங்க என்ன பண்ணுங்க, காளையை வெட்டி பலிபீடத்துல வைங்க, நீங்க உங்க தேவன்கிட்ட பாகால்கிட்ட கூப்பிடுங்க. அது வந்து எப்படி வரணும் பதிலுன்னா, அந்த பலியை வந்து நெருப்பு வந்து பட்சிக்கணும். இல்லை உங்களால முடியல நான் கூப்பிட்றான்றது. எந்த தேவன் இந்த நெருப்புனால அக்கினினால பதில் கொடுக்குதோ அதான் உண்மையான தேவன்னார். அவங்க போட்டு அடிச்சுன்னு குச்சின்னு கீறிக்கின்னு ரத்தம் ஒழுகுது, என்னென்ன பண்றாங்க, ஒன்றும் நடக்கல.
அப்போ எலியா கேட்டாரு, அக்கினால் ஒரு பாரு, உங்க தெய்வம் ஒன்றும் நடக்கல, நான் என்ன பண்றேன் பாரு சொல்லிட்டு இவரு காலை வெட்டி பலிப்படுத்தி செப்பனிட்டு வச்சாரு. ஒரே வார்த்தை, ஆண்டவரே நினைத்தருளும், நினைத்தருளும், நினைத்தருளும் ஆண்டவரே, அக்கினால் இறக்கும் கேட்டாரு. உடனே என்ன ஆயிடுச்சு? அக்கினிமயமான அக்கினியே வந்து இறங்கிடுச்சு. அக்கினி வந்து இறங்கி அப்படியே வெறும் அந்த காலை மட்டும் இல்லை, சுத்திலும் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணியெல்லாம் நக்கிச்சு அப்படியே அந்த அக்கினி வந்து. இப்போ கர்த்தர் என்ன பண்ணுவார்? அக்கினினால பதில் கொடுத்தார். இந்த நாள்ல அக்கினால எலியாவுக்கு பதில் கொடுத்தாரு. இந்த நாள்ல அக்கினி அபிஷேகத்தினால் பதில் கொடுக்கிறார். பாருங்க, அப்போஸ்தலர் 2:3 அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்கள் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. இன்னைக்கு கூட நீங்க ஆண்டவரே இந்த அக்கினி அபிஷேகம் மேல ஊத்துங்க, முதல்ல இந்த அபிஷேகிங்க, பரிசுத்தாவில நிரப்புங்கள் கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பார். அது பரிசுத்தாவின் அபிஷேகம் இருந்தா தான் தப்பு செய்யாதபடி, பாவம் செய்யாதபடி எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்ம பாதுகாப்பார். அது மட்டும் இல்ல, அவங்க கேட்டாங்க, அக்கினி அபிஷேகமே வந்து இறங்குச்சு. அதனால அக்கினி மூலமாக பதிலளிக்கிற தேவன் நம்முடைய தேவன். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பார்க்கும்போது யோபு 12:4 என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்பட்டு தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார், உத்தமனாகி நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான். இப்போ தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு கண்டிப்பா மறு உத்தரவு அருள் செய்வார்னு சொல்றார். அப்ப நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பா பதில் கொடுப்பார். அன்னாள் ஜெபித்தா, கர்த்தாவே எனக்கு ஒரே நிந்தனையினால இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் வேணாம், இந்த நிந்தனை போறதுக்கு ஒரே ஒரு ஆண் பிள்ளை கொடுங்க, அவன் வாழ்நாளெல்லாம் ஊழிச்சு விட்டுறான்னு சொல்லி கேட்டா, அழுது ஜெபம் பண்ணா. கர்த்தர் உடனடியா அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். பிள்ளையை வாழ்நாளெல்லாம் ஊழித்து விட்டுறார். பாருங்க, நம்ம கூட ஜெபிக்கும் போது இந்த மாதிரி பிள்ளை இல்லையே, இந்த மாதிரி சரியான பிள்ளைக்கு வரன் வரலையே, இது மாதிரி கடனாகுதே, இப்படி பிரச்சனையா இருக்குதே, இவ்வளோ தேவையா இருக்குதே சொல்லிட்டு நீ கவலைப்படாது, கண்டிப்பா பதில் கொடுப்பாரு. நம்மளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? ஆண்டவர் உத்தரவு கொடுக்குறாங்க, ஜெபம் கொடுக்குற, ஜெபத்துக்கு பதில் அளிக்கிறோம். சில கிறிஸ்துவங்களா கூட இருப்பாங்க, ஆனா கர்த்தர்ட்ட கேட்கணும்னு எண்ணமே வராது. இன்னைக்கு ஒரு நியூஸ் படிச்சேன் நான். என்னன்னா, ஜாய் லூகாஸ் பெரிய பணக்காரன், இங்க பார் நகை கடை வச்சிருக்காங்க, கோடிக்கணக்கில் போவோம் ஒரு நாள் பிஸ்னஸ். ஒரு வெளிநாட்டுக்கு போய் அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணும்போது அங்கே கொஞ்சம் இது லாஸ் ஆயிடுச்சு. அதனால 17 மாடியில ஏறி போய் அங்கேருந்து குச்சி தற்கொலை பண்ணி செத்துட்டாங்க. பாருங்க, எப்படி நினச்சே பார்க்க முடியல, அதெல்லாம் இவ்வளோ பயங்கரமான காரியம் நடக்குது. அவரே ஐயோ இயேசுகிட்ட கேட்டால் செய்வார், இதுக்குன்னா இது போனா போகுது, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வருது கர்த்தர்ட்ட கேட்டிருந்தா கர்த்தர் உத்தரவு கொடுத்துருப்பாரு.
ஐயோ குறைஞ்சி போச்சு, பிஸ்னஸே போயிடுச்சுன்னு அதுக்காக வேண்டி தற்கொலை பண்ணி செத்துட்டாருன்னு நியூஸ் படிச்சேன் நான். பாருங்க, நம்ம அப்படி சோர்ந்து போகக்கூடாது. இது என்ன ஆகும், அது என்ன ஆகும், இது எப்படி ஆகும், நான் என்ன பண்றது, இவ்வளோ தான் அவளை கொண்டே போகாதீங்க. அதனால தான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க சோர்ந்து போகாதீங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் வரும். ஆண்டவர் நோக்கி பாருங்க, கண்டிப்பா அவர் உத்தரவு கொடுப்பாரு. நாள் கொடுத்தாருல, எத்தனையோ காரியம் சொல்லலாம், பைபிள்லயே இருக்குது, பைபிள்லயே எத்தனையோ காரியம் இருக்குது. நீங்க கேளுங்க, கர்த்தர் உத்தரவு கொடுப்பாரு. அவரால் முடியாத காரியம் ஒன்றே ஒன்று மேலாக ஜபத்துக்கு பதிலளிக்கிற தேவன். அது மட்டும் இல்ல, இந்த பெருங்காற்றின் மூலமாக கூட கர்த்தர் என்ன பண்றாரு, உத்தரவு கொடுக்குறாராம். பாருங்க, யோபு 40:6 அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவு அருளினார். பாருங்க, எவ்வளவு பெரிய ஆண்டவர். ரொம்ப அவரை பற்றி நினைக்கும் போது நம்மளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் பொங்குது, ஒரு பங்கு ஆச்சரியமா இருக்குது. எவ்வளோ பெரிய பாடுங்க கஷ்டத்து மேல போனாரு கர்த்தர் என்ன, கர்த்தர் எனக்கு தெரியலையோ, கர்த்தர் எனக்கு கூப்பிடலையோ, பதில் கொடுக்கலையோ, நான் என்ன தப்பு பண்ண ஒன்றும் பண்ணலையோ, நல்லா உண்மைதான். ஆனா பொறுத்து பொறுத்து பார்த்து இந்த 42 அதிகாரம் யோபுல 40வது அதிகாரம் வரும்போது கர்த்தர் பெருங்காற்றுல உத்தரவு கொடுத்தார். அதனால கர்த்தர் என்ன பண்ணுவாரு, பெருங்காற்றுக்கு கர்த்தர் உத்தரவு கொடுக்க முடியும். பாருங்க, எண்ணாகமம் 11:31 அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையிலே மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. இன்னும் எங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்க எங்களுக்கு போர் அடிக்குது, நம்ம மன்னாத்தானா, எங்களுக்கு மாம்சம் இல்லையா, மாம்சம் கொடுக்கல, ஒரே முறுமுறுத்து சண்டை போடுறாங்க மோசேகிட்ட. ஆனா அவர் ஜெபம் பண்ணாரு. அவருக்கே ஒரு டவுட்டு, இவ்வளோ ஜனங்களுக்கு எங்கேருந்து மாம்சத்தை கொண்டாடுறது, இந்த கடல்ல இருக்கிற மீனெல்லாம் கொண்டா கூட பத்தாது போலதேன்னு யோசிக்கிறாரு. ஆனா கர்த்தர் சிம்பிளா பதில் கொடுத்தார். எப்படி கொடுத்தாருன்னா, ஒரு காற்று கொண்டாந்தாரு. அந்த காற்று கொண்டாந்து காடை அப்படியே கொட்டிச்சு. காடை இந்த பக்கம் எவ்வளவுக்கு தான் பிரயாண தூரம் மட்டும், ஒரு நாள் பிரயாணத்தை விட்ட தரையில் என்ன 2 முழம் உயரத்துல கொட்டிச்சு வந்து மூக்கில் புரட்டு போற அளவுக்கு சாப்பிட்டாங்க மாசக்கணக்கில். பாருங்க, உன்னுடைய தேவை சந்திக்க முடியாதா அவரு? உன் வியாதி சுகமாக்க அவரால் முடியாதா? உன் கஷ்டத்தை மாற்ற முடியாதா? உன் கடன் தொல்லையை மாற்ற முடியாதா? அவரால் முடியும். ஒரே ஒரு காற்று அனுப்பிச்சா போதும், உடனடியா உன் பதிலெல்லாம் கர்த்தர் கண்டிப்பா உன் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பார். அது மட்டும் இல்ல, இந்த சங்கீதம் 81:7 நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன், இடி முழக்கம் உண்டாகும் மறைவிலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன், மேரிபாவின் தண்ணீரிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். நெருக்கத்துல கூப்பிட்டா உன்னை நான் என்ன பண்ண, தப்புவித்தேன்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன பண்ணாருன்னா, ஜனங்க பயங்கரமா தேவனை விட்டுட்டு விக்கிரகத்தை வணங்க போயிட்டாங்க. அப்போ கர்த்தர் கோபம் வந்துடுச்சு. அந்த நேரத்துல எங்களுக்காக ஓயாமல் ஜெபம் பண்ணிங்கன்னு என்ன பண்றாங்க, சாமுவேல் தீர்க்கதரிசியை கேட்டாக்கா, இந்த 1 சாமுவேல் 7:10 தீர்க்கதரிசியை கேட்டாக்கா, இந்த 1 சாமுவேல் 7:10 சர்வாங்க தகன பலிகளை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடமுழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே வழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். இடி முழக்கத்துக்கு அவரால் என்ன சர்வமும் செய்ய முடியும், சகலமும் செய்ய முடியும். ஏன் இந்த உதாரணம் உங்களுக்கு சொல்றேன்னா, காத்தெல்லாம் ஒரு உத்தரவு சொல்ல, இடி மோனா அனுப்புவார், மழையனா அனுப்புவார், 10 வாத கொண்டாந்தாரெல்லாம் எகிப்து ஜனங்களுக்கு. இப்ப கர்த்தர் உங்களுக்கு செய்ய முடியும். அதனால ஒரு சொன்னார், ஜெபம் பண்ணார் பாருங்க, இடி கடகடன்னு விழுந்து எங்க வந்து விழுந்துச்சு? எது சத்துரு மேல அந்த பெலிஸ்தர் மேல விழுந்தெல்லாம் பட்டு விழுந்துட்டான். அதனால உனக்கு விரோதமா உருவாக்கப்பட எந்த ஆயுதம் வாய்க்காதப்போ, இப்படி வராங்களே அவங்க இப்படி வராங்களே, இந்த பிரச்சனை கவலைப்படாத. பிரச்சனை மத்தியில உனக்கு உத்தரவு அருள தேவன் உண்டு. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அது எதை கொண்டுதான் அவர் உன்னை காப்பாற்ற அவரால் முடியும். அது மட்டும் இல்ல, மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோட பேசினார். அவர்களுடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்கள் கொடுத்த கட்டளைகளையும் கை கொண்டார்கள். மேக ஸ்தம்பத்துல இருந்து கர்த்தர் பேசுவாரு, பெருங்காட்டுல இருந்து கர்த்தர் பேசுவாரு, இடி முழக்கத்துல பேசுவாரு. அது மட்டும் இல்ல, ஆலயத்துல கூட கர்த்தர் பேசுவார். பாருங்க, சங்கீதம் 138:3 நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அதுல 138:2 பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தம் உமது உண்மை நிமித்தம் உமது நாமத்தை துதிப்பே. பாருங்க, தேவனுடைய ஆலயத்துல வந்து ஜெபித்தா அதுல ஒரு அற்புதம் தருவார். அம்மா பயங்கர இத்தனை வருஷமா அப்படியே இருக்கிறாங்க, எவ்வளவு நாள் ஜெபத்துக்கு வந்துக்கிறாங்க, ஆலயத்துக்கு வந்துக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் இயேசு வந்தாரு. இந்த அம்மா வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த அம்மா கர்த்தர் ஏந்திரினா ஏஞ்சிட்டாங்க. ஊன்னு அப்பே நாளாகி போச்சு. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதனால ஒரு ஆள் வந்து ஒன்னா ஒரு பையன் அவங்க ஆள் கை சூம்பி போயிடுது, ஒரு கை நல்லா ஒரு கை சூம்பி போயிடுது. கையை நீட்டினா கை நல்லா ஆயிடுச்சு. ஆலயத்துல எவ்வளோ அற்புதம் ஆலயத்தில் செய்தாரு. இன்னைக்கு நீ கூட ஆலயத்துல போய் ஜெபம் பண்ணிப்பாரு, உனக்கு அற்புதம் செய்ய அவரால் முடியும். மொத்தத்துல உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர், சோர்ந்து போகாத. அதுக்காக தான் சொல்றேன், ஜெபத்துக்கு பதில் வரலையேன்னு சோர்ந்து போகாத, எந்த முடிவும் எடுக்காத. அவரால் முடியும், அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். சோர்ந்து போகாத, கர்த்தர் அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் நேசிதான பரம்பிதாவே, வேலையில கர்த்தாவே, எவ்வளோ பேர் எனக்கு உத்தரவு வரல, ஜெபத்துக்கு உத்தரவு வரலன்றாங்கப்பா.
ஆனா இந்த நாள்ல எப்படியெல்லாம் நீங்க உத்தரவு கொடுக்குறீங்க ஆண்டவரே என்று நாங்கள் பார்த்தோம்ப்பா. எந்த சூழ்நிலையில இப்படி இருந்தாலும் அவளுக்கு ஒரு உத்தரவு செய்யுங்க, அவளுக்கு உத்தரவு அருளுங்கப்பா, அவளுக்கு உத்தரவு அருளுங்கப்பா. ஆண்டவரே, கடன் தொல்லையா, கஷ்டமா, பிரச்சனையா, கோர்ட்டு கேஸா, ஆண்டவரே பிள்ளைங்க அடங்கலையா, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லையா, இல்ல பிள்ளைகளுக்கு நல்ல வரன் கிடைக்கலையா, இல்ல பிள்ளைங்க ஃபெயில் ஆயிட்டாங்களா, என்ன கஷ்டத்துல இருந்தாலும் சரி எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்க முடியுமாப்பா. ஒரு பிள்ளை கூட சோர்ந்து போகவே கூடாதப்பா. நீ உத்தரவு அருளீங்களே, எவ்வளோ பேருக்கு உத்தரவு அருளீங்க, எனக்கு தாங்க, எனக்கு பதில் தாங்க, எனக்கு உத்தரவு தாங்க. நீங்க ஜபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன், உத்தரத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, நீங்க அற்புதம் செய்யுங்க. இப்படி யார் யார் இந்த வேலையில உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. அற்புதம் செய்து உத்தரவு கொடுத்து நாமத்தை பயன்படுத்தி விடும். அழுகையை கர்த்தாவே ஆண்டவரே கண்ணீர் களிப்பாக மாற்றுங்க. அற்புதம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற்றுன்னு சொன்ன தேவன் உங்கள் சொந்த துக்கத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷமாய் மாற்றுங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.